ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை ஒரு மதியத்துக்கு மேலே வந்து இந்த விலாக் வந்து எடுத்திருந்தோம். வைகுண்ட ஏகாதசி போயிட்டு ஆருத்ரா தரிசனமே வந்துடுச்சு. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு கோவிலுக்கு போன வீடியோ வந்து போடவே இல்லை. கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரியாக இருந்தது, அதாலே இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் வந்து டிலே ஆகி போச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணலை. சரி கோவிலுக்கு போகிறப்ப கொஞ்சம் ஈவினிங்காக வந்து பூஜை பண்ணிக்கலான்றதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம்லாம் வந்து போட்டிருந்தேன். இந்த படிக்கட்டுலாம் கோலம் போடுவோம் இல்லையா, இதெல்லாம் பப்பு இருந்தானா அப்படியே வந்து கலைஞ்சிரும். அவன் இல்லாதால பார்த்தீங்கன்னா போட்ட கோலம் அப்படியே வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் அப்படியே இருக்குது, அலையவே மாட்டேங்குது. நிலைவாசல் மேலேயும் ஃபஸ்ட்டு நிலைவாசலில் மேலே போகிற கோலம் தான் வந்து அழிச்சு விட்ருவான். அந்த கோலத்தெல்லாம் பார்க்குறப்ப அவன் ஞாபகமாக தான் இருக்குது. அப்படியே நிலைவாசலில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை ரூம் வந்துட்டேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் வந்து எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அது வந்து இந்த பொங்கல் க்ளீன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் ஃபோட்டோலாம் மாட்டிக்கலான்னு வச்சுருந்தேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் டேஸ் ப்ராப்ளம் வந்தது. அதுக்கப்புறம் பூஜை ரூம் போகலையா, அதுக்கப்புறம் வாங்கிட்டு வாங்க அந்த ஷீட்டுன்னு சொல்லி எத்தனை நாள் ஆகுது தெரியுமா, இன்னும் வாங்கிட்டு வந்து கொடுக்கவே இல்லை. அப்படியே வந்து அந்த ஃபோட்டோலாம் வந்து அந்த அழுக்கு மாதிரி இருக்குல்ல அதெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டலாம், ஒரேடியாக பொங்கல் க்ளீனிங் பண்ணிவிட்டு அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் பூஜை ரூமே ஏதோ ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கீழே தான் இருக்குது எல்லா ஃபோட்டோவும். தம்பி வேறு வாங்கிட்டு வந்தான் இல்லையா, அந்த ஃபோட்டோவும் ஆணி அடித்து மாட்டணும். எங்கே அடித்து மாட்ட போகிறோன்னு தெரியல. கொஞ்சம் ஐடியா பண்ணி தான் வந்து மாட்டலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே தான் வந்து எங்கே கோவில் போகிறதுன்னு தெரியல. திடீர்னு தான் வந்து சரி விழுப்புரம் போயிட்டு வரலாம் பெருமா கோயிலுக்கு அப்படின்றதுக்காக அங்கே போயிருந்தோம். இங்கே ஏகாதசிக்கு இங்கே போயிருந்தேன்னா அங்கே போக தேவையில்ல, சரி இங்கே போகலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு இப்போ தான் வந்து நானே வந்து போகிறேன். டைம் வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோமா இல்லை சீக்கிரமாக வந்துட்டோமா என்னன்னு தெரியல. லைன் எங்கே இருக்குன்னே வந்து சொல்ல முடியல. அனுமார் வாலு மாதிரி அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. என்னடா இது இந்த மாதிரி கூட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் உள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா நாங்களும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து நின்று இருப்போம்னு நினைக்கிறேன். அழகாக தான் லைன் வந்து போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. லைன் எல்லாமே வந்து ஒரு இடத்துல போய் எல்லாம் ஒன்றா ஆகி போச்சு. இந்த லைனில் போய் நம்ம சாமி பார்த்தா கரெக்டாக பத்து மணிக்கு தான் சாமி பார்த்து முடிப்போம் அப்படின்றதுக்காக அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு நாங்கள் வந்து இங்கே எதிர்க்க வந்து நின்று பார்த்தாலே சாமி அழகாக கருவறையில் வந்து தெரியிறாரு. அதனால் அப்படியே துளசி வாங்கிட்டு போனது, விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இங்கேருந்தே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வேற இன்னொரு இடத்துல வந்து மூலவர் வந்து உற்சவரை வந்து வச்சுருந்தாங்க. அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். நீங்கள் யாரெல்லாம் கோவிலுக்கு போனீங்க, ஏகாதசி விரதம் வந்து இருந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. நான் எப்போ வந்து ஏகாதசி விரதம் வந்து இருக்கிறதில்ல. ஆனால் ஏகாதசி விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த சாதம் வந்து ஏகாதசி விரதம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டில் இருந்து அந்த சாதம் வாங்கி சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு வருஷம் மட்டும்தான் அந்த மாதிரி வந்து சாதம் கிடச்சிது. அதுக்கப்புறம் யாரும் அந்த மாதிரி எனக்கு கொடுக்கல. அதனால் நான் வந்து விரதம் வந்து இருக்கிறதில்ல. அவங்கவுங்களுக்கு ஒரு முறை இருக்கு இல்லையா. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் இருக்கிற முறை இல்லை. அதனால் வந்து நானுமே வந்து இருக்கல. அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு கிளம்பிட்டோம். ஃப்ரீயாக வந்து ஒரு நாளைக்கு தரிசனம் பண்ணி.